இதை விட ஈஸியாக ஒரு கேக் பண்ணவே முடியாது ஒரு மிக்சி ஜார் மட்டும் இருந்தா போதும் இந்த ஹெல்தியான கேக் ஈஸியாக பண்ணிடலாம் ஹெல்தியான கேழ்வரகு சாக்லேட் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் மிக்சி ஜார்ல ரெண்டு முட்டை முக்கால் கப் நாட்டு சக்கரை அரை கப் எண்ணெய் அரை கப் பால் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலாசன் சேர்த்து நல்லா மிக்ஸில ஒரு இருபது செகண்ட் மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க இதோடவே ஒன் பை த்ரீ கப் கோக்கோ பவுடர் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஒரு கப் கேழ்வரகு மாவு சேர்த்து மிக்சியில் ஒரு பத்து செகண்ட் சுற்றி எடுத்துக்கோங்க இந்தளவு ஸ்மூத்தா ஆனதுக்கப்புறம் இதை ஒரு டஸ்டிங் பண்ண கேக் ட்ரேல ஊற்றி எடுத்துக்கோங்க ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒன் எயிட்டி டிகிரில முப்பது நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான கேக் தயாராயிரும் அவன் இல்லாதவங்க நார்மலாக கடாயில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கேழ்வரகு சாக்லேட் கேக் தயாராகிருச்சு இதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேற என்ன ரெசிபி வீடியோவில் போடணும்னு கமெண்ட் பண்ணுங்க எவ்வளோ செஞ்சு வச்சாலும் ஒரு நாள் ரெண்டு நாளில் ஸ்நாக்ஸ் தீந்து போயிடுதுன்னு கவலை எனக்கு மட்டும் தான் இருக்கா இல்லை உங்கள் எல்லாருக்கும் இருக்கானு கமெண்ட் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்க நன்றி